ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி ராத்திரி எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எக்க எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பயிற்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அதுலேருந்து மே மாதம் கடைசி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த மூணு ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. மகர ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள்.
இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகிறார். ஐந்தாம் இடத்துல இருந்து வரைக்கும் உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுத்தாரு, உங்கள் பதினொன்றாம் இடத்துக்கு பார்வையை கொடுத்தாரு. இது நாள் வரைக்கும் மரியாதை இல்லாத இடத்துல கூட இப்போ ஓரளவுக்கு மரியாதையை கொடுத்தாரு. குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தில் சில தவறுகள் ஏற்பட்டிருக்கும், அதை திருத்துறதுக்கு ஒரு முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆனால் உங்கள் மனசுலேயே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருப்பாரு. இப்போ குரு ஆறு மற்றும் ஏழாம் இடங்களுக்கு பயிற்சியாக போகிறாரு. ஆறாம் இடத்துல போ பயிற்சி ஆகிறாரு, ஏழாம் இடத்துக்கு அதிசார பயிற்சியாக போயிட்டு வக்கரகதியில் பின்னோக்கி வரப்போகிறாரு. இந்த காலகட்டத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மேலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மே வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய குருவின் பார்வை ஆறாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்க போறாரு. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நீங்கள் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் ஒரு தெளிவை கொடுத்து சில மாற்றங்களை செய்வதற்குண்டான பண உதவிகளை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். நீண்ட நாட்களாக எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஏழு வருஷமாக அவஸ்தை தான், எதை எடுத்தாலும் நெகட்டிவ் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. இப்போ குரு உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். மூன்றாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிட்டார், இரண்டாம் இடத்திற்கு ராகு வந்துட்டார். இந்த ராகுவுக்கு குரு பார்வை. இப்படி நல்ல அமைப்பு இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் seventy five to eighty percent நல்ல பலன் தான். இந்த seventy five to eighty percent ஏன் இந்த கம்மியாக சொல்கிறேன், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டால், குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சிலருக்கு வந்து இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கடன் அதிகரிப்பு, தொழில் விருத்தி, கடல் கடந்த பயணம் ஏற்படும். நீங்கள் வியாபாரத்துக்காகவோ இல்லை உங்களுடைய தொழிலுக்காகவோ இல்லை உங்கள் வேலைக்காகவோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா it is the right time நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு. ஏன்னா மூணாம் இடத்து சனி பார்வையும் விரயஸ்தானத்துக்கு இருக்குது. அதே சமயம் குருவின் பார்வையும் விரயஸ்தானத்துக்கு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. ஸோ நிம்மதியான தூக்கம் ஏற்படும். படுத்தா ஒரு அரை மணி நேரம் தூங்குவீங்க, அந்த அரை மணி நேரமே வந்து ஆறு மணி நேரம் தூக்கத்துக்கு சமமாக இருக்கும். ஆனால் ஷார்ட் டியூரேஷன் ஸ்லீப்பாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக ஃபாரினில் இருக்கக்கூடிய நபர்கள் தன் மனைவியை விட்டுட்டு துபாயிலெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிந்த நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட இருக்காங்க. அவங்கெல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு மனைவியை விட்டுட்டு இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுலலாம் அங்கே போய் வேலைக்கு போயிருக்காங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக, அதாவது குடும்ப தேவைக்காக அங்கே போயிருக்காங்க. அவங்கெல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு மனைவியை விட்டுட்டு அந்த இளம் மனைவியை விட்டுட்டு போகும்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தாபம் இருக்கும். அந்த தாபத்தை போக்கும் குரு பெயர்ச்சியாக இந்த மகர ராசிக்கு இருக்கு. கடன் அதிகரிப்புன்னு சொன்ன ஆறாம் இடத்துக்கு குரு போறதுனால கடனை வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டு அதில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய் உங்களுக்கு இன்ஃபேக்ட் சொன்னால் நீங்கள் கேட்கவே வேணாம், ஃப்ரெண்ட்ஸே கொண்டு வந்து கொடுப்பாங்க. டேய் வச்சுக்கோடா, என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா வச்சுக்கோ.
மூணு லட்ச ரூபா வச்சுக்கோ, நீ எப்போ உனக்கு தேவையோ அதை அப்போ யூஸ் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் எப்போ தேவையில்லைன்னு உங்கள்கிட்ட பணம் வந்ததுக்கப்புறம் கொடு. உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்புக்கு உண்டான அங்கீகாரம் இப்பொழுது ஏற்படும். இதனால் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். இதில் இன்னொரு ச சந்தோஷமான விஷயம்னா உடன்பிறப்புகளுக்கு வருமானம் ஏற்பட்டு அவர்களின் உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் விருத்தி, அதாவது உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. தொழில் விருத்தி ஏற்படும். குருவோட பார்வை எந்த இடத்த படுதோ அந்த இடம் விருத்தி ஆகும். பத்தாம் இடத்தை பார்த்தா விருத்தி ஆறுது. அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. கடனை வாங்கி தொழில் விருத்தி ஏற்படுத்துவீங்க, கடனை வாங்கி புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடல் கடந்த தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதே சமயம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்த பயணம் ஏற்படும்னு சொன்னால் அதுவும் உங்களுடைய தொழிலுக்காக வேலைக்காக தான் இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் குருவுக்கு சப்போர்ட்டாக சனி இருக்க போகிறாரு, ராகு இருக்க போகிறாரு, மற்ற கிரகங்களும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதற்கு பரிகாரம் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ப பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு. ஏன் அப்படின்னு கேட்டால் ஆறாம் இடம் அப்படின்னு நான் சொன்னாலே இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டார்னா இந்த வருஷ ஆரம்பத்திலே செவ்வாய் ஜூன் மாதம் வரைக்கும் செவ்வாய் அங்கே தான் இருக்கார். அதனால் முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வது உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். தைப்பூச தண்ணிக்கு வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி வந்து வைகாசி விசாக தண்ணிக்கு வழி முருகனை வழிபடுறது, இதெல்லாம் பண்ணுங்க. இதை தவிர தினமும் கந்தசஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம் படித்து வாருங்கள். முருகனின் அருள் காரணமாக எப்படி வந்து குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மாமந்திரம் செயல்படுமோ அது மாதிரி உங்களுக்கு குருவாக இருந்து வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய நண்பனாக இருந்து உங்களை வழிநடத்துவான் அந்த ஸ்கந்தன். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.